அதில் இருக்க வேண்டியது என்ன, இருக்கக்கூடாதது என்ன, எது இருக்க வேண்டும் என்று இறைவன் ஆசிக்கிறான், நம்மிடம் எதிர்பார்க்கிறான், எதை விட்டும் நம் இல்லங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகிறான் போன்ற செய்திகள் தெரிந்து நம்முடைய இல்லங்கள் இஸ்லாம் கூறும் இல்லமாக ஆக்கிக் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. மனிதனுடைய நற்பாக்கியத்தில் கட்டுப்பட்டது வீடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மூன்று விஷயங்கள் மனிதனுக்கு கிடைப்பது அவனுடைய நற்பாக்கியம் என்று சொல்வார்கள். அன்பான மனைவி, முறையான சரியான பாதுகாப்பான வாகனம், மூன்றாவது விசாலமான வீடு. விசாலமான வீடு என்று சொன்னால் அதன் பொருள் இடத்தால் விசாலமானது என்று அர்த்தம் அல்ல. மாறாக நிம்மதியால், சந்தோஷத்தால், சாந்தத்தால், அமைதியால், பரக்கத்தால் விசாலமானது. அதுதான் சரியான பொருள். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை பற்றி நாம் அறிந்திருப்போம். மதீனாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு எக்ஸிபிஷனில் பெருமானாருடைய வீட்டு மாதிரியான ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்தவர்களுக்கு தெரியும் எவ்வளவு இடத்தால் குறுகிய, சிறிய, தலை குனிந்து உள்ளே நுழையும் வண்ணம் தாழ்ந்த வீடு என்பதை நாம் பார்த்திருப்போம். எனவே விசாலமான வீடு என்று சொன்னால் இடத்தால் விசாலமானது அல்ல, மாறாக நிம்மதியால் விசாலமானது, பரக்கத்தால் விசாலமானது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவன் பாக்கியம் பெற்றவன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே பெருமானாருடைய வீடு அது இடத்தால் விசாலமானதாக இல்லை, குறுகியதாக இருந்தது. ஆனாலும் நிம்மதியால், சந்தோஷத்தால், பரக்கத்தால் விசாலமானதாக இருந்தது. பெருமானார் அவர்கள் வீட்டினுள் நுழையும் பொழுது தன் கைவிரலில் சிறுவிரலுடைய நுனியை கொண்டுதான் கதவை தட்டுவார்களாம். இதிலிருந்து நாம் உணரலாம், அந்த கதவு எவ்வளவு பலகீனமானதாக, சிறுவிரலின் நுனியை கொண்டு தட்டினாலே சத்தத்தை உள்ளே எழுப்பக்கூடியதாக இருந்தது. எவ்வளவு சாதாரண ஒரு வீட்டில் குடியிருந்தார்கள். எனவே விசாலமான வீடு என்பது அழகுகளால், இடத்தால் பெரிதாக இருக்கக்கூடிய வீடு அல்ல, மாறாக பரக்கத்தால் விசாலமானது என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது மட்டுமின்றி, அப்பேற்பட்ட பரக்கத்தால் விசாலமான வீடாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள துஆ செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எப்பொழுது துஆ கேட்க வேண்டும் அதையும் சொன்னார்கள். ஒழு செய்யும் போது இந்த துஆவை கேளுங்க. ஒழு செய்யும் போது ஒரு துஆவை சொல்லி தந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி வவஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வபாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, என்னுடைய இரணத்தில் பரக்கத் செய்வாயாக, என் வீட்டில் விசாலத்தை ஏற்படுத்தி தருவாயாக. ஒழு செய்யும் போது வீட்டில் பரக்கத்தின் விசாலத்தை கேளுங்கள் என்று அழகான வழிகாட்டுதலை சொல்லி தந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பரக்கத்தால், நிம்மதியால், சந்தோஷத்தால், சாந்தத்தால் விசாலமான வீடு அமைவது என்பது மனிதனுடைய நற்பாக்கியத்தில் கட்டுப்பட்டது. அப்பேற்பட்ட நற்பாக்கியமாக இருக்கக்கூடிய வீடே சமயங்களில் துர்பாக்கியமாக மாறிப்போகிறது, முசீபத்துகளுக்கு காரணியாக மாறிப்போகிறது.
வீடே நம்முடைய பின்னடைவிற்கு காரணமாக, நம்முடைய இழப்புகள், நம்முடைய நிம்மதியின்மைக்கு, கவலைக்கு காரணமாக மாறிப்போகிறது. நர்பாக்கியமாக இருக்க வேண்டிய வீடு ஏன் துர்பாக்கியமாக மாறுகிறது என்றால், வீட்டை பற்றி நாம் சரியான புரிதலை சரியாக தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். வீடு என்பது வெறுமனே மண்ணும் மணலும் கல்லும் கம்பியும் போட்டு கட்டப்பட்ட சாதாரண கட்டிடம் அல்ல. மாறாக வீடு அது இரணத்தை ஈர்க்கும் இடம், நிம்மதியை ஈர்க்கும் இடம், நிம்மதி வந்து இறங்க வேண்டிய இடம். அப்படித்தான் அல்லாஹ் வீடுகளை குறிப்பிடுகிறான். வீட்டை கொண்டுதான் ரிசுக் தேடி வருகிறது. நாம் நினைக்கலாம், என் கடையால், என் கம்பெனியால், என் குடோனால், என் தொழிலால் எனக்கு ரிசுக் கிடைக்கிறது என்று. இல்லை, இல்லை, வீட்டை பொறுத்துதான் ரிசுக் வருகிறது. இரணத்தை ஈர்க்கும் கலசமாக வீட்டை தான் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான். திருமறையில் அதற்கு நமக்கு எடுத்துரைக்கிறான் இறைவன், வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா. நிச்சயமாக இறைவன் உங்களுக்கான நிம்மதியை, பரக்கத்தை, ரிசுக்கை, இரணத்தை உங்கள் வீடுகளில் ஆக்குகிறான். வீடு இரணத்தை ஈர்க்கும் இடமாக, நிம்மதியை பெற்றுத்தரும் இடமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அது சரியான வீடு என்பதாக இறைவன் சொல்லி காண்பிப்பான். வீடுகளில் தான் உங்களுடைய நிம்மதியை நாம் இறக்குகிறோம், வீடுகளில் தான் உங்களுடைய இரணத்தின் பரக்கத்தை நாம் அனுப்புகிறோம். எப்படி வீடுகளுக்கு வந்து சேர்கிறது? வானவர்களின் வாயிலாக. மலக்குமார்களின் பிரவேசம் வீடுகளில் இருக்க வேண்டும். மலக்குமார்கள் எந்த வீட்டில் பிரவேசிக்கவில்லையோ, எந்த வீட்டில் அவர்கள் வந்து செல்வதில்லையோ, எந்த வீட்டில் இருப்பதில்லையோ, அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. கட்டுக்கட்டாக அலமாரிகளில் பணம் இருந்தாலும் இன்னொரு புறம் அடுக்கடுக்காக மருந்து மாத்திரைகள் இருக்கும், கவலைகள் கூடிக்கொண்டேதான் இருக்கும். வானவர்கள் பிரவேசிக்க வேண்டும். வீடுகளில் வானவர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகிறான். நீங்கள் உங்கள் வீடுகளில் நுழையும் பொழுது உங்கள் வீட்டில் யாருமே இல்லை என்றாலும் கூட சலாம் சொல்லிவிட்டு நுழையுங்கள். ஏனென்று சொன்னால் உங்கள் பார்வைக்கு அங்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வானவர்கள் இருக்கிறார்கள். அந்த சலாம் உங்கள் மீதும் அங்கிருக்கும் வானவர்கள் மீதும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதாக இறைவன் திருமறையில் வலியுறுத்துகிறான். எனவே இதுவே வீடுகளில் வானவர்கள் இருப்பார்கள் என்பதற்கான சான்று. இருந்தால் மட்டுமே நிம்மதி நீடிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும், பரக்கத்து அபிவிருத்தியாகும். ரூஹுல் பயான் என்ற தஃசீர் நூலில் ஒரு செய்தி எழுதுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு சஹாபி வந்து முறையிட்டார். யா ரசூலல்லாஹ், என் வீட்டில் வறுமை தலைவிரித்து ஆடுகிறது, என்ன செய்வது என்று கேட்ட கேள்விக்கு பெருமானாரின் பதில், நீ உன் வீட்டில் நுழையும் பொழுதெல்லாம் சலாம் சொல்லி நுழைந்து கொள் என்று சொன்னார்கள். அத்தோடு ஒரு செய்தியை சேர்த்து சொன்னார்கள், வீட்டில் நுழைந்ததும் அமர்ந்து நிம்மதியாக குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற சூராவை ஒரு முறை ஓதிக்கொள் என்று சொன்னார்கள். ரூஹுல் பயான் என்ற தஃசீர் விளக்க நூலில் இந்த செய்தி பதிவாகிறது. அதை அப்படியே பின்பற்றி செய்தார் அந்த சஹாபி. கூடிய விரைவில் நிம்மதியையும் பரக்கத்தையும் அடைந்தார் என்பதாக வரலாறுகள் சொல்கிறது. எனவே உள்ளே நுழையும் பொழுது சலாம் சொல்லி செல்வது அது வானவர்களை இருக்க செய்யும், வானவர்களின் வரத்தை அதிகரிக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இப்படி ஒரு ஹதீஸில் வருகிறது, எந்த மனிதர் தன் வீட்டில் நுழையும் பொழுது அல்லாஹ்வின் அற்புதமான பெயர்களில் ஒன்றான சலாம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு நுழைவாரோ, அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய ஷைத்தான் சொல்வானாம், தன்னுடைய சகோதரர்களிடம் சொல்வானாம், லா மபீத லக்கும் வலா ஆஷா, இன்றைக்கு இந்த வீட்டில் இரவு நீங்கள் தங்க முடியாது, வெளியே சென்று விடுங்கள் என்று தன் சகோதரர்களிடம் ஷைத்தான் சொல்வானாம். வலா ஆஷா, இன்றைக்கு இந்த வீட்டில் உங்களுக்கு உணவும் கிடைக்காது, இவர் சலாம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டார், எனவே அத்துணை பேரும் வெளியே சென்று விடுங்கள், வேறு இடத்தை தேடிக்கொள்ளுங்கள் என்று தலைவனாக இருக்கும் ஷைத்தான் தன் தொண்டர்களிடம் சொல்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே வானவர்களின் பிரவேசம் வரத்து அது வீடுகளில் இருக்கும் பட்சத்தில் தான் அது வீடாக இருக்கும், இல்லை என்றால் அது வெறும் கட்டிடம் தான். நம்முடைய நிம்மதி எல்லாம் அங்கே நாம் காண முடியாது என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே வானவர்களின் வரத்து இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். எந்த காரியங்களை செய்தால் வீட்டிற்கு வானவர்கள் வரமாட்டார்கள் அதையும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன், எந்த வீட்டில் நாய் இருக்குமோ அந்த வீட்டில் வானவர்கள் வரமாட்டார்கள். நாய் ஏன் நாய் இருக்கும் வீட்டில் வருவதில்லை வானவர்கள்? காரணம், அது நஜீஸ், அசுத்தம். நஜீஸ், நாயின் அத்துணையும் அசுத்தம். அதனுடைய ரோமம், அதனுடைய சர்மம், அதனுடைய வாயில் வழியும் தண்ணீர் அத்துணையும் அசுத்தம் என்பதாக ஷரியத் சொல்கிறது. அந்த அசுத்தம் வீட்டில் இருந்தால் வானவர்கள் வரமாட்டார்கள். எனவே நாய் அசுத்தம் என்று அத்தோடு முடித்துக் கொள்வதல்ல. நாய் எப்படி அசுத்தம் வீட்டில் இருந்தால் வானவர்கள் வரப்போவதில்லையோ அதுபோல் எந்த அசுத்தமும் வீட்டில் இருக்கக்கூடாது. அசுத்தங்களை விட்டும் வீட்டை பாதுகாப்பாக பரிசுத்தமாக வையுங்கள். நஜிசுகளை விட்டும் பாதுகாப்பாக வையுங்கள். இன்றைய காலகட்டத்தில் நம் வீடுகளுடைய அழகு கூடி இருக்கிறதே தவிர அசுத்தங்களை விட்டும் பாதுகாப்பாக இல்லை. காரணம், கழிவறைகளை உள்ளேயே வைத்திருக்கிறோம். ஒரு காலத்தில் வெளிக்கு செல்கிறோம் என்று வெளியே சென்று வருவார்கள், வீட்டில் கழிவறை என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. ஆனால் இன்றைக்கு அறைக்குள், ஒவ்வொரு அறைக்குள்ளும் கழிவறைகள் இருக்கிறது. அந்த கழிவறையில் சிறுநீர் கழிக்கும் பட்சத்தில் அந்த சிறுநீரின் துளிகள் நம் வீட்டினுடைய தரையில் படாமல் இருக்கும் என்று யாராலும் சொல்ல முடியாது. அங்கு சென்று வருகிறோம், பாதங்களின் வழியாக சிறு சிறு துகள்கள், துளிகள், நிச்சயம் அது குழந்தைகளின் வாயிலாகவோ அல்லது பொடுபோக்கான பெரியவர்களின் வாயிலாகவோ வாசலில், வீட்டில், தன்னுடைய அத்துணை இடங்களிலும் பரவும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சிறுநீர் போன்ற அசுத்தத்தை விட்டும் வீட்டை சுத்தமாக வைக்க வேண்டும் என்ற நிலை இன்றைக்கு மிக குறைவாக தான் இருக்கிறது. சிறுநீர் எவ்வளவு மோசமான அது நஜீஸ் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். ஒட்டுமொத்த உடலினுடைய எல்லா உறுப்புகளுடைய கழிவு நீர் சிறுநீர். எல்லா உறுப்புகளுடைய கெட்ட பாக்டீரியாக்கள் சிறுநீர் வாயிலாக தான் வெளிவருது. அதனால்தான் சிறுநீரை ஆய்வு செஞ்சா உடல்ல எங்க எந்த நோய் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மஞ்சக்காமால இருக்காங்கிறதுக்கு சிறுநீர் தான் பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனால் ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கிறாளா இல்லையா என்பதை கூட சிறுநீரை வைத்து ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. அதிலிருந்து நமக்கு தெரிகிறது, சிறுநீர் என்பது ஒட்டுமொத்த உடலினுடைய கழிவு நீர், அதில் அசுத்தமான பாக்டீரியாக்கள் நிரம்பி இருக்கும். எனவே அது நிச்சயம் கழிவறைகள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பட்சத்தில் வெளியே பாதங்களின் வழியாக தரைகளுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை நாம் உணர மாட்டோம், வானவர்கள் புரிந்து கொள்வார்கள். வானவர்களின் வரத்தை தடுக்கக்கூடியதாக இந்த செயல்கள் அமையும். அது மட்டுமல்லாது சிறுநீரின் சுத்தத்தை கைவிட்டோம் என்று சொன்னால் கபரின் வேதனை இருக்கிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்ன ஆம்மத்தல் அதாபுல் கப்ரி மின்ஹா, பெரும்பாலும் அதிகமாக கபருடைய வேதனையின் காரணமே சிறுநீர் தான் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருக்க அது விஷயங்களில் நாம் அக்கறை கொள்கிறோமா? ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு கழிவறைகள் அட்டாச் பாத்ரூம் என்ற பெயரில குளிக்கிறதையும் சிறுநீர் கழிக்கிறதையும் ஒன்னா வச்சிருக்கான். எந்த விதமான தடுப்பும் இல்ல, ஏற்ற இறக்கமும் இல்ல, ரெண்டுமே ஒண்ணு. சுத்தமாகிற இடமும் ஒண்ணு, அசுத்தமாகிற இடமும் ஒண்ணு. இது பலா முசீபத்தை வரவழைக்கும் என்று மார்க்க மேதைகள் சொல்கிறார்கள். சின்ன வித்தியாசத்தையாவது காட்டுங்கள், இரண்டுக்கும் மத்தியில் சிறு தடுப்பையாவது வையுங்கள், இரண்டையும் ஒன்றிணைத்து வைப்பது இருக்கிறதே அது பலா முசீபத்தை வரவழைக்கும் என்று மார்க்க மேதைகள் சொல்வார்கள். பிறகு எங்கே நம்முடைய நோய்களுக்கு நிவாரணம் கிடைப்பது? இது விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஃபஇன்ன ஆம்மத்தல் வஸ்வாசி மின்ஹா, மனிதனுடைய பெரும்பாலான பிரச்சனைக்கு காரணம் சிறுநீரின் சுத்தமின்மை என்று சொல்வார்கள். வீடுகளில் அது பரவும் பொழுது, அது தரைகளில் படும் பொழுது அங்கே வானவர்களின் வரத்தும் தடை செய்யப்படுகிறது. எனவே வானவர்களின் வரத்து சரியாக இருக்க வேண்டும் என்றால் வீடுகள் சுத்தத்தை அடைய வேண்டும். அதில் குறிப்பாக வீட்டில் இருப்பவர்களும் சுத்தமாக இருக்க வேண்டும். குளிப்பு கடமையான பிறகு குளிக்காமல் இருப்பது அது வானவர்களின் வரவை தடுக்கும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு சோம்பத்தனத்தின் உச்சகட்டம், படுக்கைக்கு பக்கத்திலேயே பாத்ரூம் இருந்தாலும் போய் குளிக்க மாட்டான். சுச்ச தட்டுனா சுடு தண்ணி வரும், ஆனா போட மாட்டான். காலம் கடந்து நேரம் கடந்து தான் குளிப்பு கடமையாகி நஜீஸாக இருக்கிறோம் என்பதை தெரிந்தும் கூட தாமதித்து செய்யக்கூடியவர்கள் வீட்டில் ஏன் நிம்மதியை இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்? எங்கிருந்து நிம்மதி வரும்? ஒரு மனிதன் குளிப்பு கடமையான நிலையில் நஜீஸாக வீட்டில் அதிக நேரம் அப்படியே இருக்கும் பொழுது அது வானவர்களின் வரத்தை தடுக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எனவே ரசூலுல்லாஹுடைய வார்த்தைகள், ஃபீஹி கல்புன், எந்த வீட்டில் நாய் என்ற நஜீஸ் அது மாதிரியான நஜீஸ் இருக்குமோ அங்கு வானவர்கள் வரமாட்டார்கள். தொடர்ந்து சொல்வார்கள், வலா சூரத்துன், எந்த வீட்டில் உருவப்படம் இருக்குமோ அங்கும் வானவர்கள் வரமாட்டார்கள். இன்றைக்கு உருவப்படங்கள் என்பது இல்லாத வீடு இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். டிஜிட்டல் மயமான உலகத்தில் எல்லா விஷயங்களிலும் உருவப்படங்களை பிரிண்ட் செய்கிறான். ஏதோ பிரேம் போட்டு வீட்டுல மாட்டி வைக்கலன்னாலும் பல வீடுகளில் காப்பி குடிக்கும் கோப்பைகளில் உருவப்படங்களை பார்க்க முடிகிறது. ஸ்மார்ட் பிரிண்ட் என்ற பெயரில் காப்பி குடிக்கும் கோப்பைகளில் கூட உருவப்படத்தை போட்டு போட்டோ போட்டு கொடுத்துறாங்க. ஏதோ அன்பளிப்புங்கிற பேர்ல தன்னை நினைவு வைக்க வேண்டும் என்பதற்காக தரப்பட்ட அந்த கோப்பைகள் அலமாரிகளில் அடக்கப்படுகிறது. வானவர்களின் வரத்து தடுக்கப்படுகிறது.
வீடுகளில் உருவப்படங்கள் இருப்பது எவ்வளவு மோசமான செயல் என்பதற்கு ஒரு சிறிய சான்றை சொல்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், எப்பொழுதுமே கோபப்பட மாட்டாங்க. எது நடந்தாலும் அவர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கோபம் வந்து விடாது. நளினமான, மென்மையான, மிருதுவான சித்தம் படைத்தவர்கள் எப்பொழுதுமே அதிகம் கோபப்பட மாட்டார்கள். ஆனால் பெருமானார் அவர்கள் வீட்டில் கோபப்பட்டார்கள் என்று சொன்னால், உச்சகட்ட கோபப்பட்டார்கள் என்று சொன்னால் ஒரே ஒரு தருணத்தில் தான். எப்பொழுது தெரியுமா? ஒரு முறை தன் மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுது வாசலை பார்க்கிறார்கள். அங்கே ஒரு திரை போடப்பட்டிருக்கிறது. அந்த திரையில் மயில் போன்ற உருவம் இருந்தது. அதை பார்த்து பெருமானார் கோபப்பட்ட அளவிற்கு என் வாழ்க்கையில் எப்பொழுதும் அவர்கள் அவ்வளவு கோபப்பட்டு நான் பார்க்கலன்னு சொல்றாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். முகம் சிவந்து போனார்கள், கடுகடுத்தார்கள். யாரை கேட்டு இதை இங்கு மாட்டியது, இந்த உருவம் ஆகுமா என்று தடுத்தார்கள், கண்டித்தார்கள், வேகத்தை வெளிப்படுத்தினார்கள், கிழித்தெறிந்தார்கள். அன்று அவர்களுடைய முகம் சிவந்தது கோபத்தினால். அதுபோன்று எப்பொழுதும் நாம் பார்த்ததில்லைன்னு சொல்றாங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அப்படி என்றால் உருவப்படங்கள் இருப்பது எவ்வளவு மோசமான ஒன்று. வானவர்களின் வரத்தை தடுக்கக்கூடியது, வீட்டின் நிம்மதியை கெடுக்கக்கூடியது, பரக்கத்திற்கு மிகப்பெரிய தங்கு தடையாக அமையக்கூடியது என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இது மாதிரி விஷயங்கள் எந்த இல்லங்களில் இருக்குமோ அவர்கள் நிம்மதியை எதிர்பார்ப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நிம்மதியை அவர்கள் அடைய முடியாது. வீடுகளை நிம்மதியின் பிறப்பிடமாக, சந்தோஷம் பொங்கும் இடமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று இறைவன் சொல்கிறார். ஆனாலும் அந்த சந்தோஷம், அந்த நிம்மதி எங்கே சென்றது என்றால் நம்முடைய செயல்களால் அது அடிபட்டு போனது. நிம்மதி சந்தோஷம் என்பதை கொண்டு வருவதே வானவர்கள் தானே. அவர்கள் வருவதற்கு இங்கே வழி இல்லை என்று சொன்னால் எங்கிருந்து வரும் நிம்மதி என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல செய்திகளை சொன்னார்கள். எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வீடுகளில் இருந்தால் அங்கே நிம்மதி வராது, அங்கே அமைதி வராது, வானவர்கள் வரமாட்டார்கள் என்பதை பெருமானார் அவர்கள் சொல்வார்கள். தலைமறைக்காத பெண் இருக்கும் வீடு, வீண் விரயம் செய்யும் ஆண், கணவனை விட சத்தத்தை அதிகமாக பேசும் பெண், பெற்றோர்களுடைய மனதை காயப்படுத்தக்கூடிய நோகடிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கும் வீடு, புறம் அதிகமாக பேசப்படும் வீடு, குப்பைகளை கூட்டி மூலையில் சேர்த்து வைக்கும் வீடு, எச்சில் பாத்திரங்களை வெகுநேரம் கழுவாமல் அப்படியே போடப்படும் வீடு, சீப்பு தலை சீவிய சீப்பில் முடிகளை கூட எடுக்காமல் அப்படியே வைக்கப்பட்டிருக்கும் அந்த வீடு, உடைந்த கண்ணாடியை பயன்படுத்தும் வீடு, இதையெல்லாம் மார்க்க மேதைகள் தெளிவுபடுத்துகிறார்கள். இப்பேற்பட்ட வீடுகளில் பரக்கத் என்பது இருக்காது, சந்தோஷ அமைதி என்பது இருக்காது. தலையை வாரிய சீப்பிலிருந்து அந்த முடிகளை எடுத்து கூட தூர போட முடியாதவர்கள் என்றால் எவ்வளவு பெரிய சோம்பேறிகளாக இருப்பார்கள். அப்பேற்பட்ட சோம்பேறிகளுக்கு என்றைக்கு நல்லது நடக்கப் போகிறது? ஆய்வு செய்துதான் சொன்னார்கள், வெறுமனே சொல்லவில்லை. சாதாரண வார்த்தைகள் இல்லை இவைகள். இவைகளெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சொல்லித் தரப்பட்ட ஒழுக்க நெறிகள். இவைகளை பின்பற்ற கைவிட்டதின் காரணமாக தான் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு வாடகை வீடு கூட கிடைப்பதில்லை.
இதை சரியாக பின்பற்றும் பட்சத்தில் தேடி இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே தருவோம். ஏனென்றால் அவர்களுடைய மார்க்கம் இதையெல்லாம் சொல்கிறது. எச்சில் பாத்திரங்களை கூட வெகு நேரம் போட்டு வைக்க வேண்டாம் என்று சொல்கிறது. குப்பைகளை கூட்டி மூலையில் சேர்க்க வேண்டாம் என்று சொல்கிறது என்றெல்லாம் நாம் அதை பயன்படுத்தி இருந்தால், சரியாக கடைபிடித்திருந்தால் மாற்றார்களும் அறிந்து நமக்கு வீடு தர முன் வந்திருப்பார்கள். ஆனால் இதையெல்லாம் வார்த்தைகளில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர வாழ்க்கையில் இல்லை. இது விஷயங்கள் மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கும் செய்திகளை நாம் கவனித்தோமா? அதை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டோமா? எப்பேற்பட்ட விஷயங்கள் வீடுகளில் இருப்பது இறைவனுக்கு பிடிக்காது. அதையும் சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மசாமீர்கள் வீட்டில் இருக்கக்கூடாது. இசையை எழுப்பும் கருவிகள், சில கருவிகள் இருக்கிறது, அதில் இசையும் வரும், அதில் நல்ல செய்திகளையும் நாம் கேட்கலாம் பார்க்கலாம் என்றிருக்கும் பட்சத்தில் அது நாம் பயன்படுத்துவதை பொறுத்து இருக்கிறது. ஆனால் சில கருவிகள் வெறுமனே இசைக்காக வேண்டிய பயன்படுத்தப்படக்கூடிய புல்லாங்குழல், கிட்டார் போன்ற இந்த இசைக்கருவிகள் எந்த வீட்டில் இருக்குமோ அந்த வீட்டிற்கு வானவர்கள் வரமாட்டார்கள். காரணம், அங்கே அல்லாஹுடைய நினைவு இருக்காது. அல்லாஹுடைய நினைவு இல்லாத இடத்தில் வானவர்கள் வருவதில்லை. ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய திக்ர் தான் வானவர்களின் உணவு. தனக்கு உணவு எங்க இருக்குதோ அங்கதான் வருவாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டுல உணவு இல்ல, அல்லாஹ்வுடைய திக்ரைத்தான் அவர்கள் உட்கொள்கிறார்கள், அதுதான் அவர்களின் உணவு. அந்த உணவு நம் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே வானவர்கள் வருவார்கள். அவர்களுடைய உணவு நம் வீட்டில் இல்லாத பொழுது வானவர்கள் வரமாட்டார்கள் என்பதாக பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் சிந்தனை விட்டும் உங்களை அப்பாற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வீட்டில் இருக்கும் பட்சத்தில் அங்கே நீங்கள் நிம்மதியை காண முடியாது. இறைவனின் சிந்தனை இருக்க வேண்டும். அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்கள் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட இடத்தை தொழுகும் இடமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். தொழுவதற்கென்று ஒரு இடத்தை ஒதுக்குங்கள். அந்த இடத்தில் நீங்கள் தொழுது வாருங்கள். ஃபர்லான தொழுகைகள் ஆண்கள் வீட்டில் தொழக்கூடாது. கடமையான தொழுகைகள் பள்ளிக்கு மட்டும்தான் ஆண்கள் தொழ வேண்டும். ஆனால் சுன்னத் நஃபில்கள் ஆண்களுக்கும் ஏற்றது வீடுதான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸய்யினு தியாரக்கும் பின் நவாஃபில், உங்களுடைய வீடுகளை நஃபில் தொழுகைகளை கொண்டு அலங்கரியுங்கள். டைல்ஸ்களை கொண்டு அல்ல, பெயிண்டுகளை கொண்டு அல்ல, விதவிதமான விளக்குகளை கொண்டு அல்ல, மாறாக நஃபில் சுன்னத்துகளை உங்கள் வீடுகளில் தொழுவதின் மூலம் உங்கள் வீட்டினுடைய அழகை மெருகேற்றுங்கள் என்று சொல்வார்கள். இப்படியும் சொன்னார்கள், லா தஜஅலு புயூத்தக்கும் குபூரா, உங்கள் வீடுகளை நீங்கள் கபர் குழிகளைப் போல இருட்டானதாக ஆக்கி விடாதீர்கள். ஏன்னா எந்த வீட்டில் தொழுகை நிலைநாட்டப்படவில்லையோ அந்த வீடு அல்லாஹ்வின் பார்வையில் கபர் குழியை போன்று இருட்டானது, இருள் நிறைந்தது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே தொழுகும் இடத்தை அமைத்து பெண்கள் அவர்கள் தங்களுடைய கடமையான சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை நிறைவேற்றுவதோடு முடிந்தவரை இயன்றவரை ஆண்களும் சுன்னத்து நஃபில்களை வீடுகளில் தொழுவது பரக்கத் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதில் குறிப்பாக ஃபஜ்ருடைய முன் சுன்னத்.
பெருமானார் அவர்கள் தன்னுடைய மருமகனார் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்த்து சொல்வார்கள், ஒரு அருமையான ஒற்றை உபதேசம் செய்வார்கள். அலியே, என் மகளை உனக்கு திருமணம் முடித்து தந்திருக்கிறேன், எனவே நீ சந்தோஷமாக இருக்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? அலி ரலியல்லாஹு அவர்கள் கேட்டார்கள், அவசியம் சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ், என் வாழ்வின் என்னுடைய இல்லத்தின் சந்தோஷத்திற்கு, அமைதிக்கு, பரக்கத்திற்கு வழி சொல்லுங்கள் என்ற பொழுது பெருமானார் அவர்கள் சொன்ன செய்தி, ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை உன்னுடைய வீட்டில் தொழுது வாருங்கள், ஃபர்லுக்கு பள்ளிவாசலுக்கு வாருங்கள். இதை நீங்கள் நிலைநாட்டினீர்கள் என்று சொன்னால் உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்கும் என்று தன் மருமகன் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு மாமனார் பெருமானார் அவர்கள் சொல்லித் தந்த அற்புத உபதேசம் இது. குறிப்பாக ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை வீடுகளில் ஆண்கள் தொழுக வேண்டும், அதன் மூலம் பரக்கத் ஏற்படும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். எனவே இதன் மூலம் வானவர்களுடைய வரத்து அதிகரிக்கும், பரக்கத்து அபிவிருத்தி ஏற்படும். அத்தோடு தொழுவதற்கான இடத்தை குறிப்பிட்டு தொழுது வருவது மட்டுமின்றி இறைமறையாம் திருமறையை வீடுகளில் அனுதினமும் ஓதி வாருங்கள். குர்ஆன் அவசியம் ஓதப்பட வேண்டும். அதுல பரக்கத்து இருக்கு, நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், ஏத்துக்குவோம். ஆனாலும் வீடு ஓப்பனிங் அப்போவோ அல்லது ஏதாவது ஒரு விசேஷத்தினாலோ அன்னைக்கு மட்டும் ஆளை கூப்பிட்டு ஓதிடுறது. மற்ற நாட்கள்ல அது அப்படியே மூலையில் வைக்கப்பட்டிருக்கும், தூசு படிந்திருக்கும், கடை படிந்திருக்கும், எடுப்பதற்கு ஆள் இல்லை. குர்ஆன்கள் ஓதப்படாத வீடு அது கபரு குழிகளை போட இருள் நிறைந்தது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எந்த வீட்டில் குர்ஆன் அதிகமாக ஓதப்படுகிறதோ அங்கு நலவுகள் அதிகரிக்கும். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படவில்லையோ அங்கு நெருக்கடிகள் அதிகரிக்கும் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வெறும் வார்த்தை அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் பிரதிபலித்துக் கொண்டிருக்கும் வார்த்தைகள். நாம் இன்றைக்கு வாழ்க்கையில் பார்க்கிறோம், எத்தனை வீடுகளில் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சாந்தம் இல்லை, அமைதி இல்லை. ஏனென்றால் குர்ஆனின் சப்தம் இல்லை. குர்ஆனின் சப்தம் வீட்டின் மூலை முடுக்குகளில் இண்டு இடுக்குகளில் கேட்கும் அளவிற்கு ஓதப்பட்டது என்று சொன்னால் அங்கிருக்கும் முசீபத்துகள் விரண்டோடும் என்பதில் ஐயமில்லை. அதற்கான விஷயத்தில் நாம் முன் வருவதில்லை. வீடுகளை அலங்காரப்படுத்துவதில் டைல்ஸ்களாலும் விளக்குகளாலும் நல்ல நிறங்களாலும் அழகுபடுத்துவதற்கு முக்கியத்துவம் தருகிறோமே தவிர இது செய்திகளை நாம் கவனிப்பதில்லை. எனவே நிம்மதியை தொலைந்து வீடுகளுக்கு சென்ற போதும் அங்கு நிம்மதி இல்லாமல் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வீடுகளில் வானவர்களின் வரத்து இருக்க வேண்டும். அதற்கு செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன, அத்துணையும் சொல்லித்தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடுதல் செய்திகளை சொன்னார்கள். எந்த வீட்டில் யத்தீம் இருப்பாரோ, கண்காணிக்கப்பட்டு கருணையோடு வளர்க்கப்படுவாரோ அந்த வீடு அல்லாஹ்வுக்கு பிடித்தமானது என்று சொன்னார்கள். இந்த பூமியின் மேல்பரப்பில் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான கட்டிடங்கள் பள்ளிவாசல்கள்.
பள்ளிவாசலுக்கு அடுத்தபடியாக அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் அது யத்தீம் பராமரிக்கப்படும் வீடு. எந்த வீட்டில் யத்தீம் வளர்க்கப்படுகிறாரோ, கருணையோடு அன்போடு பாசத்தோடு வளர்க்கப்படுகிறாரோ அந்த வீட்டின் மீது அல்லாஹ்வின் தனிப்பெரும் கவனம் இருக்கிறது என்பதாக பெருமானார் அவர்கள் சொல்வார்கள். அதைத் தொடர்ந்து எந்த வீட்டில் பெற்றோர்கள் கண்குளிர பாதுகாக்கப்படுகிறார்களோ பராமரிக்கப்படுகிறார்களோ அந்த வீட்டிலும் அல்லாஹ் கருணை கொள்கிறான். எந்த வீட்டில் பலகீனமானவர்கள் இருக்கிறார்களோ, நோயாளிகளாக படுத்த படுக்கையில் தன் சுய தேவை கூட நிறைவேற்றி செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் இருக்க அவர்கள் மீது இரக்கம் காட்டுபவர்கள் அந்த வீட்டில் இருந்தால் அந்த வீட்டின் மீது அல்லாஹ் கருணை இறக்குகிறான். அதை தொடர்ந்து பெருமானார் அவர்கள் சொல்லித் தருவார்கள், எந்த வீட்டிற்கு அதிகம் விருந்தாளிகள் வந்து செல்வார்களோ அந்த வீடும் கருணையை பெறுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். எனவே இது விஷயங்களில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். வெறுமனே மேலோட்டமான முஸ்லிம்களாக வாழாமல் இறைவன் எதையெல்லாம் பின்பற்றும்படி நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறானோ அது விஷயங்களை நாம் பின்பற்ற வேண்டும், நாம் கடைபிடிக்க வேண்டும். மாற்றார்களுக்கும் நமக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசங்களை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உண்மை முஃமின்களாக வாழ முடியுமே ஒழிய இதையெல்லாம் பின்பற்றாத பட்சத்தில், கண்டுகொள்ளாத பட்சத்தில் நாம் பேரளவில் முஸ்லிம்கள் தான். பேரளவில் முஸ்லிம்களாக இருப்பதினால் எந்த பலனும் இல்லை என்பதை இது தருணத்தில் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நம் வீடுகள் இஸ்லாம் கூறும் இல்லங்களாக மாற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீடுகளில் குர்ஆன் திலாவத்துகள், தொழுகைகள், இபாதத்துகள் இதையெல்லாம் கடைபிடித்து நஜீசுகளை விட்டும் அசுத்தங்களை விட்டும் பரிசுத்தமாக வைத்திருந்தோம் என்று சொன்னால் நம் வீட்டை தேடி நிம்மதி, அமைதி, சந்தோஷம், இரணமும் வரும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எல்லாம் வல்ல இறைவன் சரியாக புரிந்து இஸ்லாம் கூறும் முறைப்படி நம் இல்லங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.